ஐயா வீரத்தேவா, என்ன இப்படி சாமியாரா போயிட்டியே, என்னாச்சு?
டேய்
என்ன பிரச்சனை?
டேய்
வீரத்தேவா இங்க இருக்கீங்களா? அழைத்ததன் காரணம் கான்செப்டை மாத்தி விட்டிய. நம்ம வேற கான்செப்ட்.
வெரி குட் வெரி குட்.
அமைதி அமைதி அமைதி.
ஏண்டா உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன
இன்னைக்கு நீ என்ன வித்தியாசமாக கட்ட போட்டிருக்க?
நான் போட்ட கெட்டப்பு வேற, நீ கான்செப்ட்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல விடு.
ஆ என்ன விஷயம்?
ஒன்று விஷயம் தெரியுமா? நம்மகிட்ட ஒரு பார்ட்டி மாட்டியிருக்கு.
அப்படியா?
ம், அந்த ஆள்கிட்ட பந்தயம் கட்டியிருக்கேன்.
சரி,
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபா காசு பந்தயம்.
என்ன பந்தயம்? ஆ ஆ
ஒன்றுமே கிடையாது. நீ ஜட்ஜுங்கிறத மட்டும் நிரூபிச்சு போடணும்.
ஆஹா, அதை மட்டும் சொல்லவே கூடாது.
ஏன் ஏன் ஏன்டா?
ஆத்தாடி, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும் தெரியுமில?
ஏய், ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு, எதுக்கு போகிற?
ஆட என்ன வேலை கிடந்தாலும் நம்ம அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே போகணும் சர்ச்சுக்கு.
எதுக்கு சர்ச்சுக்கா?
ஆ ஆ ஆ
டேய், சர்ச் இல்லை, ஜட்ஜு. உன்னை நம்பி ரெண்டாயிரம் பணம் கட்டியிருக்கடா.
ரெண்டாயிரமா?
ஆமாடா.
இப்படி பண்ணலாமா?
ஏன்?
ரெண்டாயிரம் கொடுத்தா தான் சர்ச்சில் சேர்க்குறாளா?
ஐயோ, காசு போயிரும் போல இருக்கே.
என்ன வீரத்தேவா?
டேய், சர்ச்சுன்னா அந்த சர்ச் இல்லை, நீதிபதி.
ஆ ஆ ஓஹோ, நீதிபதியா?
ம், விளக்கமா இருக்குல்ல, அதை எடுத்தான் என் தலையில் அடி.
ஆமா. அப்படின்னா? ஆமா, விளக்கமாறு விற்கிற விலைக்கு என்னோட காசு இல்லைன்னு வாங்குறதுக்கு.
ஆ, உன் தலையில் ஒன்றும் அடிக்கிற மாதிரி. சரி, க நாலாயிரம் ரூபா பணம் இருக்குவார்.
ஆ எவ்வளவு
நாலாயிரம் நாலாயிரம் விழுந்துடாத.
ஜெயிச்சா நாலாயிரமா?
நாற்பது ரூபா முழுசாக இருந்தால் நாலு நாளைக்கு சாப்பிட மாட்டான். உனக்கு தெரியுமா, இந்த காசு நமக்கு வரணும்னா அந்த ஆள் என்ன பொய் சொன்னாலும் அந்த பொய்யை பூரா நம்ம உண்மைன்னு ஒத்துக்கிறணும்.
ஆ வரணும்னா ஆ அப்படி சொன்னால் அந்த நாலாயிரம் நமக்கு தானே.
அவ்வளவுதான், இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ராத்திரி ரெண்டு மணிக்கு தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் உண்மைன்னு தான் சொல்லுவேன்.
அவ்வளோதான்.
எதை சொன்னாலும் அப்படி.
மாற்றி பொய்யுன்ட்டுன்னா காசு போயிடும்.
ஆமாம் நமக்கு. ஆமாம், என்ன பிச்சைக்காரத்தனமா நாலாயிரம் ரெண்டாயிரம்ட்டு கட்டுற ஒரு ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு கேட்டால் நம்ம ஒரே நாளில் கோடி சோறுனா வந்துடலாம்.
ஆ, என்னை தெருவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டேன்.
ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா?
முதல்ல இதை செய்ப்போம், அப்புறம் நக்குவோம்.
ஆ சரி, இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அரியளவே உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கமிஷன் தரேன் போ.
ம் ஆயிரம் ரூபா எனக்கு பத்தாது.
டேய், வர்றதே ரெண்டாயிரம் தான் நமக்கு. உனக்கு ஆயிரம், எனக்கு ஆயிரம்.
ம் எனக்கு பத்தாதுங்கிற அப்புறம்
சரி, எவ்வளோ தான் கேட்குறேன்?
எனக்கு ஐநூறுரூவா வேணும்.
எவ்வளோ வேணும்?
ஐநூறுரூவா.
தங்கமே,
என்னங்க வீரத்தேவா?
இனிமேல் என் பஞ்சாயத்து வர நீ தான்டா ஜட்ஜி.
அப்படியா?
உனக்கு நான் ஐநூறுரூவா தரேன்.
நாற்பது ரூபா நோட்டு, நாலு நோட்டு.
முப்பது ரூபா நோட்டில் மூணு நோட்டு தரேன்.
அப்படியா? இந்த கண்ணாடி நல்லா இருக்கா?
கண்ணாடியால் உனக்கு அழகு இல்லடா, உன்னால தான் இந்த கண்ணாடிக்கே அழகு.
ஆ அப்படியா?
ஆமாடா.
ஒரு கண்ணாடியா வச்சிருக்கேன், மூணு கண்ணாடி வச்சிருக்கேன்.
மூதேவி, எதுக்கு மூணு கண்ணாடி?
என்ன மூணு கண்ணாடி எதுக்கா?
ஆ ஆ ஆ இருக்கா, இப்போல்லாம் ஒரே லென்ஸில் கொண்டு வர்றாங்க.
ஒரு கண்ணாடி தூரத்து பார்வைக்கு. ஆ ஆ
சரி, அப்படியே உன் கணக்கு ஒரு கண்ணாடி தூரத்து பார்வைக்கு, இன்னொரு கண்ணாடி.
தூரத்து பார்வை, அது கிட்டத்து பார்வை.
சரி, இது ரெண்டுக்கும் தான் ரெண்டு வாங்கியிருக்கே, அப்புறம் மூணாவது கண்ணாடி எதுக்கு?
ஆ இந்த ரெண்டு கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
ஆ
உனக்கு முதல்ல ஒரு நிலக்கண்ணாடி வாங்கி தரேன், உன் முகரக்கட்டை அதில் பாரு.
சரி சரி, இப்போ பஞ்சாயத்து ஆரம்பமா?
ஆரம்பிப்பா, வாங்கிக்க வாங்கிக்க.
சொன்னபடி ஐநூறுரூவா. ஆ பஞ்சாயத்து ஆரம்பம், அமைதி.
ஐயோ, எந்த கோயிலில் இருந்த பிச்சைக்காரன்னு தெரியலையாவே.
ஆ ஆ ஆ
பாஸ் எப்படி வந்திருக்காரு பாருங்க எங்காலும் ஜட்ஜு.
புராணத்தை ஆரம்பிக்கணுமா? ஆமா, இவன் யாரு?
ஆ சரி.
ஐயா
அப்புறம் என்ன போடா வாடான்னு பேசுறாரு.
ஆளு கிடைக்க மாட்டாங்க. அவனை கொண்டு வந்து பட்ட பாடு பெரும்பாடு.
ஆ
என்னப்பா
எந்த கோயிலில் உட்காந்துருக்கான்னு தெரியல.
ஆ கொண்டா. ஆ சரி சரி. ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா தாங்கள் ஆரம்பிக்கிறா?
நீங்க உட்காருங்க.
யாராலும் ஆரம்பிக்க முடியும்.
தாங்கள் ஆரம்பித்தாலும் சரி, நான் ஆரம்பித்தாலும் சரி, ஆரம்பிப்பதற்கு முன்பாக நம் நடுவரிடத்திலே த தகவலை தெரிவி.
தலைவர் சரி, நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிப்பு. ஆமா, ஆ
ஐயா ஐயா நடுவர் எங்க போனீங்க? அட கஞ்சா குடிக்கு நாயே. ஏய் வாங்க.
என்ன?
ஆமா, கீழே விழுந்து தொலைச்சிடாத, உனக்கு தான் அது கட்ட தெரியாது.
ஆமா, அழைத்த காரணம்
மூதேவி அங்க எதுக்கு போய் உட்காந்துருக்க? ஆ பஞ்சாயத்து புடுங்கிறது தான் உனக்கு சேர் போட்டிருக்கா இல்லையா?
அப்புறம் பஞ்சாயத்து ஆரம்பிக்கணும்னா இந்த சரி எனக்கா? சரி, வேற யாரும் வர்றாளாக்குன்ட்டு நான் அங்கே போய் உட்காரேன்.
ஆ
இப்போ இங்கே உட்காரணுமா? சரி சரி, சொல்ல வேண்டியானே.
ஐயோ, இவனை வச்சு நான் சமாளிச்சு எப்படி இந்த காசை வாங்க போறேன்னு தெரியலையே.
கவலைப்படாதே, நமக்கு தான் வெற்றி.
புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
ஐயா நீங்களே ஆரம்பிங்கயா.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக.
உங்க அம்மாவுக்கு சூட்டு வலி வந்திருக்கும்.
ஷாபா ஷாபா.
அவர் சொல்றார், நான் சொல்றேன்.
ஹலோ, ஏங்க வீரத்தேவன் அவர் தானே ஆரம்பிக்கிறாரு.
சரி, வேணும் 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 வேணும், நீங்களே சொல்லுங்க.
நமக்கு நாலாயிரம் வேணுமா வேண்டாமா? அவர் சொல்லட்டுமுங்க.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக
முன்பாக
என்ன என்ன நடந்துச்சு?
என்ன நடந்தது?
அது என்னதான் நடந்துச்சு?
எனது தந்தைக்கு நான் ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
ஆ
எங்க ஐயோ ஐயா சச்சியா இல்லையா ஒரு அடியில மல்லாந்துட்டேன்.
ஐயோ ஐயோ,
எல்லாத்தையும் அவுத்து உறிஞ்சிக்கிட்டு வாரியே, நான் என்ன பண்ணுவேன்?
வீரத்தேவா, வெறும் நாலாயிரத்துக்கு ஆசைப்பட்டு முரட்டு லூசுக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கீங்களே.
உன்னைய காட்டலுமா ஒரு லூசு வேணுங்க.
ஆரம்பா
காசு வரணுமா வேண்டாமா? உட்காரு, எதுக்கும் கலங்காத, இனிமேல் தான் சமாளிக்கணும்.
விட மாட்டேன்.
எது சொன்னாலும் உண்மை.
நம்மோட ஐநூறு.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஆ என்னங்க
என்ன எழுதியிருந்தேன் என்று கேளுங்கள்.
உண்மையா எழுதிருந்தீங்க.
எழுதிருந்துச்சு?
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டிருந்தேன்.
இருந்தால் விளையாடுவதற்கு அறிவாளி.
ஏ
அதான் பிள்ளைய தூக்கி விளையாடுறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
எது
யானை நாலாயிரம், நம்மகிட்ட ஐநூறு.
களத்தில் இறங்கிட்டான். இன்னும் நீ பேசி பாரியா.
யானையை கொண்டாந்து கட்டிட்டாருங்க அப்பா.
சரி.
யானையை பார்த்தோன்னே நான் பிறந்துட்டேன்.
ஆ
என்னை பார்த்தோன்னே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
நம்மளோட பெரிய.
யானைனா மதம் பிடிக்கத்தான் நீ
ஆமாம் ஆமாம்.
யானைக்கு மதம் பிடிச்சா என்ன செய்வான்?
சங்கிலியில் பிடிச்சி நறுக்குன்னு கட்டி போடணும்.
கிழிச்ச எல்லாரும் அதை பத்தி தான் செஞ்சாங்க, அத்துக்கிட்டு போயிருச்சு.
ஆ
ஆ
ஆனா பிறந்து இருந்த எனக்கு ஒரு யோசனை வந்துச்சியா.
எப்ப
பிறந்த உடனே யோசனை
என்ன யோசனை? ஆண்டவன் கொடுத்த வரம்.
எப்படி?
யானையை கட்டணுமேனு யோசிக்கிறேன்.
ஆ
இறைவா எனக்கு அருள் கொடு, எப்படி கட்டுறது கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
பிறந்த உடனே ஆ ஆ
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன?
யானையை கட்டுறதுன்னா எதுக்கு நீ கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்குறான், நம்மகிட்ட தான் பொருள் இருக்குன்னு சொல்லி இந்த இமை இருக்குல்ல, இமை கண்ணு, அதுல இருந்து ஒரு முடிய பிடுங்கிறேன்.
ஆ ஆ ஆமா, புடுங்கி
ஒரு தடவை கொண்டு யானை காலில் கட்டிட்டேன்.
அறிவாளி அறிவாளி அறிவாளி, ஞான குழந்தைங்க நீங்கெல்லாம். உள்ளபடி சந்தோஷம்.
யானை குழந்தை இல்லையா?
மாதிரி கை கொடுக்க. என்ன ஒரு அறிவு! அதுவும் பிறந்த உடனே இமை முடி எடுத்து கட்டிட்டியா?
கட்டிட்டேன்.
ஆமா, அந்த இமை முடி கே கீழ் இமை முடியா மேல் இமை முடியா?
மேலிமை முடி, மேலு
சாபாஸ். ஏன்னா கீழ் இமை முடினா படக்குன்னு அத்துப்படும். அந்த நாலா அந்த மேல் இமை முடியா நாலா மடிச்சு கட்டுங்க, சுத்தமாக அசையாது. நாலாயிரம் நம்ம விட்டு ஐநூறு. ஆ அப்புறம் சங்கு
சங்கிலியில சங்கிலியில
ஆ சரி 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 சரி
போட்டேன் சங்கிலிலாட்டா எப்படி நிற்கும் யானை?
அது செய்ய
சரி சரி ஐயா, நீங்கள் மூக்கு மசல்ல கூட கட்டுங்கய்யா, யானை நின்றுக்கிறோம்.
ஒரு
யானைகிட்ட வலிக்குதான்னு மட்டும் கேட்டு பாருங்க.
ஒரு தடவை யானை காட்ட கட்டிட்டேன்.
ஆ ஆமாம்.
யானைன்னு பட்டணுமே என்ன செய்யறது?
ஆ
இன்னொரு தடவை வச்சுக்கிட்டே நிக்கிறேன். பக்கத்துல ஒரு கொசு இருந்துச்சு, கொசு குண்டில கட்டி விட்டேன்.
ம்
சாபாஸ். ஆறு மாதம் ஆனாலும் யானை அசையாது, அங்கனே தான் கிடக்கும்.
டேய், அந்த ஐநூறுல தான்டா குறியா இருக்கான்.
நாலாயிரம் நம்ம விட்டு ஐநூறு. ம்
இந்த கொசு குண்டில கட்டணும்னா அருண் மாதிரி தெரிஞ்சுக்கும் போருக்க. கொசு
ஆ
ஆ
கொசு சும்மா தான் பறக்க ஆரம்பிச்சிச்சு.
ம் ம்
சும்மாவா வந்துச்சு, யானையை தூக்கிக்கிட்டு பறக்குதியா.
ஆ அடடா சக்க.
கொசுவுக்கு ஏங்க, கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி.
டேய்
நாலாயிரம் நம்ம விட்டு ஐநூறு.
போட்டு.
அது பறந்து போது நான் பின்னால் நடந்து வரேன்,
ஆ ஆ
ஆ ம்
அது பறந்து போது நான் நடந்து வரேன்.
ஆ ஆ
ஓடி போனேன் இல்ல,
ஆ
ஆ
ஓடி போனது என்னை பார்த்தது அந்த கொசு ஒண்ணு கடிச்சு விட்டுச்சியா.
ஆ
ஐயா யானை தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்குமே, அப்புறம் யார் இறங்கி தூக்குனது?
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்பு
ஐயோ ஐயோ வீரத்தேவா வீரத்தேவா, என்ன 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 ஜெயிக்க போறோம்? நாலாயிரம் நமக்கு தான்.
அடே நெஞ்சு வலிக்குதுடா.
நான் கா என்ன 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 நெஞ்சு வலிக்குதா? நெஞ்சு வலி வரவே கூடாது.
ஆமாடா. ஆடா அது குஞ்சுடா.
எனக்கும் பதட்டத்தில் ஒன்றும் தெரியலையே ஆண்டவா.
டேய் நூற்றி எட்டுக்கு போன் போட்டு தொலைடா.
இருங்க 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 இருங்க,
நீ பேசுகிற பேச்சுக்கு எனக்கு எல்லாமே வலிக்குதுடா. டேய் நூற்றி எட்டுக்கு போன போடு.
கோவப்படாம கொஞ்சம் பொறுத்துங்க, கொஞ்சம் வழியை பொறுத்துங்க. போ இப்போ ஃபோன் பண்ணுறேன், வண்டி வரும், வந்தோடனே கூப்பிட்டு போகிறேன், அங்கே கொண்டு போகணுன்னு செக் பண்ணி பாரு சொல்லிடுவாங்க.
ஆ என்ன முடிஞ்சு வச்சுனா?
அதெல்லாம் நல்ல வார்த்தையாக சொல்லுங்க. ஆமாம், நூற்றி எட்டுக்கு நம்பரை சொல்லுங்க.
நூற்றி எட்டு தான், நூற்றி எட்டு தான்டா.
ஆ நம்பரை சொல்லுங்க. அதான் நல்ல நம்பரை சொல்லுங்க.
அடேய் நூற்றி எட்டு.
ஆ அதான் நம்பரு, நான் காப்பாற்றுறேன்.
ஐயோ ஒன்று போடு, சைபர் போடு, எட்டு போடு.
ஒன்று சைபர் போட்டேன், எட்டு போட்டேன், இன்னும் ஏழு நம்பரு, பத்து நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். நான் காப்பாற்றுறேன் வீரத்தேவா, கவலைப்படாத. நெஞ்சு வலி தானே, நான் காப்பாற்றுறேன்.
வலிக்கல போ,
இல்லை வலிக்குன்னு சொன்னியா?
வலிக்கலடா போடா.
நம்பர் தெரியாதா? சொல்ல வேண்டியானே. ஏன் சாமி உங்களுக்கு இப்படி பயப்படுறாங்க.
காலி நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் கேட்ட ஒரே பைத்தியக்காரன் வந்தான்டா. நான் அப்பவே ஆயிரம் ரூபா தர்றீங்களே, எனக்கு ஐநூறுரூவா வேணும்னு கேட்டானே, நான் அப்பவே யோசிக்காம விட்டுட்டேன்.
அப்புறம்
you continue.
இப்போ நேற்று நூற்றி இருபத்தஞ்சு எந்த நம்பர் போட்டு பையன் கூப்பிட்டார் அவரு?
ஆ நேத்து ஆ
அது பாருங்க, ஓடுவான களைப்பு, என்னால் முடியலை.
ஆ ஆ
சரி இப்போ தண்ணியை குடிச்சிடணும்னு கீழே வந்தேன்.
ம்
கீழே வந்துட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேரும் முகத்திலே முடிச்சிட்டேன்.
அப்பாடா, இது வரைக்கும் நாங்க எதையாவது பொய்ன்னு சொன்னோமா?
அப்பாடா சொன்னமா?
எப்படா சொல்லுவீங்க?
வெற்றி நமதே.
ஆ நாலாயிரம் நமக்கு.
ஏய் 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 ஏய், இங்க இங்க வாங்கடா, இங்க வாங்க.
பாய் பாய், வாங்க பாய்.
என்ன?
உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்தேன்னு சொன்னேன்.
ஆ
ஆமா, அப்புறம் என்ன
கதை முடிஞ்சிருச்சா சொன்னேன்.
சரி.
இன்னும் இருக்கா?
முன் ஜென்மத்தில் நான் மன்னர், நீ
ஆ
இருந்துருப்போங்க.
மந்திரி, இவர் காவலர்.
ஆமா, உண்மை.
ஆமா
நாங்க
உண்மைதானே?
உண்மை உண்மை.
எதையும் பொய்ன்னு சொல்ல மாட்டோம்.
போன ஜென்மத்தில் பஞ்சம் போச்சு.
ஆமா
ஏ
நாலாயிரம் ரூபாய் இந்த கடன் கேட்டேன்.
ஆமா ஆமா.
யாரு? நானா?
நான் போய் சாமி கிட்ட ஐயாயிரம் வாங்க சொன்னதுக்கு ஆயிரம் ரூபா கம்மியா இருக்குன்னு வாங்கிட்டு வரலையா நாலாயிரத்தை?
நான் என்னடா நடந்த மாதிரியே சொல்ற?
ஆமா அப்பதான்.
சரி சரி, ஆமா வாங்கினான்.
அப்புறம்
நாலாயிரத்தை கொடுக்குற முதல்ல ஒன்று கேட்குறேன்,
ஆ
ஆ
இந்த நாலாயிரத்தை எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
ஆ
இந்த ஜென்மத்தில் கட்டினாலும் அடுத்த ஜென்மத்தில் கட்டணும்னு சொன்னேன்.
சொன்னா
ஆ சொன்ன
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்.
அந்த அந்த இருக்கல்ல ஐநூறுரூவா சாச்சி.
அப்புறம் ஆ
ஐயா என் ரெண்டாயிரத்தை கூட வச்சுக்கடா, அவ்வளோ
ஐயோ, நான் சம்பளம் ஐயாயிரத்தை கூட வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு இவனை முதல்ல ஆளை க்ளோஸ் பண்ணுங்க. அநியாயத்துக்கு பிராடா இருக்கேன். உங்களை காட்டிலும் நூறு வகை பிராடா இருக்கேன்.
ஒன்ன காட்டில் நாலாயிரம் கொடுத்துட்டேன்.
விடக்கூடாது. ஆ ஆமா.
சாட்சி கருத்து போட்டார். எதிர்நாட்டு மன்னர்கள் போட்ட சண்டையில மூணு பேரும் செத்து போயிட்டான்.
அடினா அந்த அடி அடிச்சாங்க, தழும்போட கிடக்க.
ஐயோ ஐயோ,
உனக்கு
ஆமா ஆமா.
மறு ஜென்மத்தில் பிறந்துட்டான்.
ஆ
நான் பெருமாள்ராஜ், ஹரிஹரன், துரைராஜ்.
சொல்றாஜ்.
இப்ப நான் நாரதர், நீ காவலர், இவர் பலவாத்தியார்.
ஆமா
உண்மை உண்மை உண்மை.
எல்லாம் உண்மைதானே? நாலாயிரம் வாங்கினது எப்படா கட்டு பண்ணி கேட்டேன்?
உண்மை உண்மை
இந்த இந்த ஜென்மத்தில் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் தாரம்னே.
சொன்னப்பல நான் தான்.
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
இந்த இருக்காப்புல கறிக்கடை பாய்
போன ஜென்மத்தில் கொடுத்த நாலாயிரத்தை கொடுத்தியா?
இல்லை இல்லை.
கொடுக்கல.
ஏன் கொடுக்கல?
அதான் செத்து போயிட்டோம்ல, அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்?
அந்த மறு ஜென்மத்தில் அதை கட்டணும்னு சொன்ன
பிறந்துட்டான்.
ஆமா.
சொன்னில.
ஆமா
போன ஜென்மத்தில் வாங்கின நாலாயிரத்தை மறு ஜென்மத்தில் கட்டணும்னு சொன்னில, உண்மைதானே?
ஆமா, உண்மை.
அந்த நாலாயிரத்தை கொடுறா.
இரு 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 இரு, என்ன கேட்குறிய?
என்னது?
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கினில்ல,
ஆமா
ஆமா உண்மை.
அடுத்த ஜென்மத்தை கட்டணும்னு சொன்னில,
ஆமா,
ஆமா.
அந்த நாலாயிரத்தை கொடு.
அதான் உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் நாலாயிரம் கொடுக்கணும்.
வாங்கின நாலாயிரத்தை கொடுடா.
இங்கே இருங்க, பொய்ன்னு சொன்னா தான் நாலாயிரம் நான் கொடுக்கணும்.
அப்ப நீ நாலாயிரம் வாங்கினது உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
அப்ப அதை கொடுக்கணுமா இல்லையா?
யோ, உண்மைன்னு சொன்னா நீ தான் ஏன் நாலாயிரம் கொடுக்கணும்?
ஏய், நாலாயிரம் வாங்கின காசை கொடு. போன ஜென்மத்தை வாங்கினீங்களா?
வாங்கலை நான் எப்போ? இல்லை இல்லை, இரு ஐயா காசு போயிடும்.
வாங்கினியா வாங்கலையாடா?
இரியா, என்னையும் அது ஆமான்னாலும் காசு போகுது, இல்லைன்னாலும் காசு.
உண்மையா போன ஜென்மத்தை வாங்கினது உண்மைதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மறு ஜென்மத்தை கட்டணும்னு சொன்னது உண்மைதானே? போன ஜென்மத்தை கட்டலை இல்லை, மறு ஜென்மத்தை கட்டணுமா?
ஆ இந்த நிலை ஏங்க தலைவரே என்ன அப்படி யோசிக்கிறாரு?
அந்த நாலாயிரத்தை கொடு. செல் நம்பரு
நாட்டாமையா என்ன தெரிகிறது அங்கே?
ரெண்டு புறா தெரியுது. இங்க வாங்க.
நல்லா நல்லா வந்துடும்.
ஆமாம், இவர் எதை சொன்னாலும் காசு வேணும் போல இருக்க.
ஆனா ஆமானாலும் காசு கேட்கறாப்புல, இல்லைனாலும் காசு கேட்கறாப்புல, நம்ம பைத்தியக்காரிகளா?
என்ன இவ்வளோ தூரம் உழைச்சி விட மாட்டேன் நான்.
ஏ காசு காசு இருக்காத.
சரி, உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
வேணாம்.
நான் வாங்கி தரேன்.
என்னது
ஆ, இதில் எவ்வளோ இருக்குது பாருங்க.
ஆ
இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு.
முடிஞ்சா?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் இருக்கா? ஐநூறுரூவா நோட்டில் எத்தனை இருக்குது?
ஐநூறு நாலு இருக்குது.
நாலு இருக்கா?
ஆ
ஆமாம்மா, மொத்தம் ரெண்டாயிரம்.
மொத்தம் எவ்வளோ இருக்குது? ஐநூறுரூவா நோட்டு எத்தனை இருக்குது?
ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கு.
நாலு இருக்கா?
ஆ ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கு.
மொத்தம் எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரம் இருக்கா?
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஐநூறுரூவா நோட்டு எத்தனை இருக்குது? இருக்கா?
ஆ இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கு.
மொத்தம் எவ்வளோ இருக்குது? ஐநூறுரூவா நோட்டு எத்தனை?
ஏய் முகர கட்டே பாரு.
போட்டுடா தெரியும். எத்தனை தோட ஐநூறு வரேன்?
சரி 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 சரி. இப்போ என்ன உங்களுக்கு ரெண்டாயிரம் கொடுத்துட்டேன்னா ஆட்டோ காசு கொடுத்துட்டேன்.
ரெண்டாயிரம் வந்துருச்சு. என் கை காசு வந்துருச்சு. ஆ ஜெயிச்சா வச்சுக்கடா.
வாங்க போயிட்டு வாங்க.
பாஸ் அத்துப்படாதீங்க.
யாரா கொய்யா ஏய்
இந்த
கரெக்டு முடியாது.
என்ன புரியா? நாலு நாலாயிரத்துக்குள்ள
எதுக்கு அடிக்க வர்றியா? ஏய், நான் ஊருக்கு தலைவர்.
Hello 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 hello, கேங்க கேங்க வேணாம், கேங்க
ஏய் ஏய் ஏய்
முக்கியமான ஆளு வீரத்தேவா, வீரத்தேவா முக்கியமான ஆளு.
கேங்க பாஸ். நான் சொல்லிக்கிறேன், அவன் ஒரு கொலகாரன்.
இல்ல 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 வீரத்தேவா, ஆளை விட்டுறாத.
அவன் அவன் பார்க்க பைத்தியக்காரன் மாதிரி இருப்பான். டென்ஷன் ஆகிட்டான்னா கொலகாரன் ஆயிடுவான்.
ஆ
நீ வாங்க, நீங்கள் போங்க, ஊருக்கு போங்க. உங்களுக்கு பணத்தை ஜிபே கூட பண்ணுறேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
வீரத்தேவா, இது வேற.
ஐயோ
ஆளை கூட ஆளை கூட நான் சொல்றேன். இங்க கூட என்ன வீரத்தேவா?
என்ன அது? அது என்னடா அது?
பூவு
பூ எதுக்குடா அங்கே வச்சிருக்க?
பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போறேன்.
பொண்டாட்டிக்கு வேண்டி போறவங்க இலையில கட்டி கையில் விடுவ வேண்டியதானே?
ஆ, அப்படி கொண்டு அடிப்பா.
எதுக்குடா அடிக்கிறாங்க?
ஆ, அது ஏன் பொண்டாட்டிக்கு இல்லை.
அடுத்த பொண்டாட்டிக்கா? அட களவாணி,
இப்போ என்னங்க உங்களுக்கு நாலாயிரம் பணம் வேணும் அவ்வளோதானே?
இங்க அடிக்கடி மாத்திரைங்களா என்ன செய்ய?
ஏங்க உங்களுக்கு பணம் வேணும் அவ்வளோதானே?
ஆ
ஐயா, இந்த நாலாயிரத்துக்கு நான் வைக்கிறேன். உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
தசாவதார கமலஹாசன் மிஞ்சிட்டியா?
நாலாயிரத்துக்கு நான் வைக்கிறேன். அஞ்சு எண்ணுவேன். சரியான உங்கள் அப்பா பிரம்மாவுக்கு நீங்கள் மாப்பிள்ளைனா மய மயனா மயனா
டேய் மகன்டா மகன்டா.
அது அப்புறம் எடுத்துக்கலாம்டா.
என்ன இந்த நாலாயிரத்துக்கு நான் வைக்கிறேன்.
வையி என்ன என்ன
அஞ்சு எண்றதுக்குள்ள எடுத்துக்கிட்டு போயிருங்க பார்ப்போம்.
ஏய் வைக்காத, காசு எடுத்து விட்டாருன்னா போச்சு.
கவலைப்படாதீங்க. காசு எடுத்தால் கையை வெட்டுவேன்.
நெசமாவா?
நிஜமாக தான். இப்போ எடுக்க மாட்டார்,
கடை திறந்துருக்கா?
வைடா.
நான் இருக்கிறேன்ல, வைக்கிறேன். எடுங்க பார்ப்போம்.
ஹலோ இருங்க, அவர் என்னல ஏங்க அங்க என்னங்க
ஏன் ஊரில் வந்துட்டு என்னைய கை வைக்கிறது?
அஞ்சே பாரு.
ஒன்று, ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கா, ரெண்டு, ரெண்டே கால், அஞ்சு என்னல ரெண்டரை.
எனக்கு ஆட்டோ விதிய மாதிரி. டேய் டேய் இங்க டேய் நீ எண்ணி புடுங்கினது போதும் பாருங்க. என்ன சிப்பு
கையை வெட்டுறோம்னு சொன்னாக்கே ஜாமியார் ஓடி போயிட்டாரா? ஆமாம், இங்கே என்ன நாலாயிரம் எடுத்துட்டீங்களா? ரைட்டு, நம்ம தானே ஜெயிச்சோம். நான் இதான் லட்சக்கணக்கில் கட்டுவோம்னு நீங்கள் ஏமாந்து விட்டியா?
பாரு.
சரி, நம்ம ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டான். ஏன் ஐநூறு கொடுங்க, நான் கிளம்புறேன் அடுத்த பஞ்சாயத்துக்கு.
இப்போ நீங்கள் என்ன புடுங்குனீங்கன்னு உங்களுக்கு ஐநூறுரூவா வேணும்?
நம்ம தானே ஜெயிச்சோம்.
ஏண்டா காசை வைக்காத வைக்காத வெப்பேன் வெப்பேன்னு காசை தூக்கி போட்டா போட்டா ஐயா டேய் நாலாயிரம் ரூபா டேய் கரண்ட் பில்லு கட்டுற காசுடா.
ஐயோ ஐயோ ஐயோ, காசு எடுத்துட்டு போயிட்டாப்ல. சரி சரி, ஏன் கவலைப்படுறீங்க? நான் இருக்கையில் நீங்கள் கவலைப்படவே கூடாது, கலங்கக்கூடாது. நெஞ்ச தூக்குங்க, கண்ணை தொடங்க.
போதும்டா, எவ்வளவுதான் நிமித்துறது நாளைக்கு.
ஐயாயிரம் தாரேன்.
நெசமாவா?
ஆமாம், ஒரு கேள்வி மட்டும் கேட்பேன், பதில் தான் வேணும்.
என்ன எலி
நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் சொல்லுவோம்.
கும்பிட்றேன், மேற்கொண்டு ஆயிரம் ரூபா தர்றேன், நீ கிளம்பு.
அமைதி அமைதி.
முகர.